ராதிகா பேசின ஒரு வீடியோ இப்போ இணையத்துல ரொம்ப அதிகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. நிறைய கருத்துக்களையும் பெற்றுட்டு இருக்குன்னு சொல்லலாம். என்ன அந்த வீடியோ அப்படின்றத பத்தியும் கண்டிப்பா பார்க்கலாம். ராதிகாவிற்கு அறிமுகமே தேவையில்லை. கிழக்கே போகும் ரயில் அப்படின்ற திரைப்படம் மூலமா தமிழ் அறிமுகமாகி இருந்தாலுமே வெள்ளித்திரை சின்ன திரைன்னு சொல்லி கலக்கிட்டு இருக்காங்க. சினிமால கதாநாயகியா நடிச்சிட்டு இருக்கும் போதே அங்க மார்க்கெட் குறைஞ்சதுக்கு அப்புறமா பல நடிகைகள் சின்ன திரையை நோக்கி தான் அடியெடுத்து வைப்பாங்க. ஆனா ராதிகா வெள்ளித்திரையில முன்னணி நடிகையா நடிச்சிட்டு இருக்கும் போதே சின்ன திரையில நடிக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு சொல்லி பல மொழிகளையும் சீரியல் திரைப்படங்கள்ல தொடர்ச்சியா நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அரசியலையும் காலடி எடுத்து வச்சு முக்கிய பிரபலமா வலம் வந்துட்டு இருக்காங்க. இத்தனை சிறப்புகள் இருந்தாலுமே அடிக்கடி சமூக வலைத்தளங்கள்ல ரசிகர்களால பேசப்படக்கூடிய ஒரு நபராகவும் ராதிகா இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ராதிகா பேசும்போது என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாங்க பிரபலமா இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலர் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நாங்க நடிச்ச படத்தை பிடிக்கலன்னா அதை பத்தி பேசுங்க, இல்ல எங்களுடைய அந்த படத்துல இருக்கக்கூடிய கேரக்டர் உங்களுக்கு பிடிக்கலையா அதை பத்தி நீங்க பேசலாம். காரணம் வந்து நீங்க பணத்தை செலவழிச்சு எங்களுடைய படத்தை பாக்குறீங்க, அதுக்காக பேசுறீங்க. ஆனா எங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தாங்க? பிரபலங்கள் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன வேணாலும் பேசலாமா, நாங்க பாத்துக்கிட்டு கம்முன்னு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி ராதிகா வறுத்து எடுத்திருக்காங்க. இணையத்துடைய பயன்பாடு எல்லாருக்குமே இருக்கு அப்படின்றதுக்காக முகத்தை வெளியே காட்டாம என்ன வேணாலும் பேசலாம், எவ்வளவு கீழ்த்தரமா வேணாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி சில பேர் நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இனிமே அந்த மாதிரி பேசுறத நீங்க இன்னையோட நிறுத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி ராதிகா அவர்கள் சொல்லிருக்காங்க.